அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த பார்க்க போறோம். பரிவர்த்தனை பத்தி பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் கூட எனது பார்வையில அந்த பரிவர்த்தனை நான் எப்படி பலன் சொல்ல பயன்படுது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல எடுத்து வைக்க விரும்புறேன். முதல்ல பரிவர்த்தனை என்ன அப்படின்னா, இரண்டு கிரகங்கள் தங்கள் வீடுகளை மாற்றி இருப்பது ராசி பரிவர்த்தனைன்னு பேரு. அதே மாதிரி ரெண்டு கிரகங்கள் தங்கள் நட்சத்திரத்துல மாற்றி இருக்கிறது நட்சத்திர பரிவர்த்தனைன்னு சொல்ல போறோம். நம்ம இங்க பார்க்க போற ராசி பரிவர்த்தனையை மட்டும்தான் பார்க்க போறோம், நட்சத்திர பரிவர்த்தனை இப்ப பார்க்கல. அப்ப ரெண்டு கிரகங்கள் ராசிகளை மாற்றி இருக்கக்கூடியது ராசி பரிவர்த்தனைன்னு சொல்றோம். இது என்ன செய்யும், இதனால என்ன பலன்? அவர் பயங்கர கன்ஃபியூஸா இருப்பார், ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலையில இருக்க மாட்டார். எந்த இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை இருக்குதோ அந்த இரண்டு கிரகத்துடைய காரக கம பாவக தன்மையில அவரால் முடிவெடுக்கிற சக்தி அவருக்கு இருக்காது. உதாரணமா ஒன்னாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை இருக்கிறாங்கன்னா அவர் திருமண உறவு சம்பந்தமா அவருக்கு முடிவெடுக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்காது. அவருக்காக யாராவது திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம்னா அது அவருக்கு பொருத்தமாகவும் இருக்காது. அதான் பிரச்சனையே அங்க. உதாரணமா ஒரு மேச லக்கணத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனைன்னு வச்சுக்குவோம் அப்படின்னா, ஸோ இவரால் பார்க்க முடியல, இவங்க பெற்றோரோ இல்லை மற்றோரோ இவருக்கு ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறாங்கன்னா, இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறாங்கன்னா அது அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஏன்னா அவருடைய கொள்கையும் அதுவும் வேறையா இருக்கும். அந்த பரிவர்த்தனைங்கிறது தானும் முடிவெடுக்க மாட்டாரு, அந்த சம்பவத்துக்காக வேற ஆள் முடிவெடுத்தாலும் அது பொருத்தமா இருக்காதுங்கிற ஒரு முத்திரையை நான் இந்த இடத்துல பதிக்கிறேன். இது என்னுடைய ஸ்டாம்ப்ல ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே அவர் முடிவு செஞ்சிருப்பார், எனக்கு இப்படிப்பட்ட வரன் தான் வேணும், இல்லை இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வேணும், இல்லை இப்படிப்பட்ட வேலை தான் வேணும்னு நினைச்சிருப்பார். அந்த முடிவு செய்யப்பட்டது சரியான்னு கேட்டு கேட்டு அதிலே காலங்களை கடத்துற மாதிரியும் இருக்கும். இது ரெண்டாவது பலன். மூணாவது பலன், இந்த பரிவர்த்தனை எப்படி பார்த்துக்கலாம்னா, முதல்ல தன் நின்ற வீட்டு பலனை ஒரு முறை செஞ்சிரும். அதுக்கடுத்து அது தான் போய் பரிவர்த்தனையாக போகிற வீட்டோடைய பலனையும் செய்யும். இந்த ரெண்டையுமே செய்யும். அதுல ரொம்ப முக்கியம் எது ரொம்ப ஸ்ட்ராங்கா செய்யும்னா, பரிவர்த்தனை போகிற வீட்டுடைய பலனை தான் அவருக்கு இறுதியாக கொடுக்கும். அதுதான் அவர் வாழ்க்கையில கூடுதல் காலத்துக்கு நீடிக்கும். இப்போ நான் சொன்ன மேச லக்கணம் செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை, மேசத்து லக்கணத்திலே சுக்கிரன் ஏழு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பொண்ணோட ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்படின்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் லக்கணத்துல இருக்கிறாரு, லக்னாதிபதி ஏழுல இருக்காரு அப்படிங்கிற காரணம். அப்போ முதல்ல அந்த எடுக்கக்கூடிய முடிவு செவ்வாய் துலாத்திலிருந்து முடிவு எடுக்கும். அந்த முடிவு அது வாழ்க்கைக்கு போதுமானதா இருக்காது. ரெண்டாவது வர்றது அந்த செவ்வாய் துலாத்திலிருந்து மேசத்துக்கு வரும். அந்த மேசத்திலிருந்து வச்சிருக்கக்கூடிய முடிவு அது சரியா இருக்கும். அப்ப துலாத்துடைய கேரக்டரை வரப்போற கணவனோ சகோதரனோ வீடோ காமிச்சதுன்னா அது தவறான முடிவாக இருக்கும். அதுவே அந்த செவ்வாய் மேசத்தோட கேரக்டரை பிரதிபலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த வீடோ கணவரோ சகோதரனானா அவங்க கூட அவங்க வாழ்நாள் போல சந்தோஷமா கழிப்பாங்கன்னு அர்த்தம். அப்ப துலாத்துல கூடிய செவ்வாய் ஆடம்பரமான கணவனும் அலங்காரமா இருக்கக்கூடிய கணவனுமா இருந்தா அந்த அம்மா அவர் கூட பெருசா ஒரு அந்யோன்யம் இருக்காது. அதே செவ்வாய் பரிவர்த்தனை மேசத்துக்கு வர்றாருன்னா கெடுபடியா ஒரு மாதிரி பிடிவாதமா இருக்க வீட்டுக்காரன்னா அவர் நல்லா பார்த்துக்கிடுவாரு, சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை அது கண்டிப்பா கொடுக்கும். அப்ப பரிவர்த்தனையை பத்தி நம்ம டீப்பா பார்க்கும்போது அவருக்கு முடிவெடுக்கக்கூடிய திறன்ல தடுமாற்றம் இருக்குங்கிறது தான் என்னுடைய ஸ்டாம்ப். அந்த தடுமாற்றம் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு தலை சிறந்த இரண்டு பேரோ மூன்று பேரும் உட்கார்ந்து இது இப்படி இருந்தா நல்லா இருக்குன்னு பிளஸ் மைனஸ் ஆராய்ச்சி பண்ணி ஒப்படைச்சா அந்த பரிவர்த்தனை போற வீட்டுக்கான பலனை யோசிச்சு அவர் கொடுத்தோம்னா கண்டிப்பா அவர் சிறப்பா இருப்பார். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எப்பவுமே ஒரு ஜோதிடம் ஒரு பொய் ஆகாது. அதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடருக்கு அது கவனக்குறைவினால தவறு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்லணும், நின்ற வீட்டு பலனை செய்யுமான்னா நின்ற வீட்டு பலனை செய்யறதை விட பரிவர்த்தனை வீட்டு பலன் தான் நிரந்தரமா செய்யுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சூப்பர். இந்த பரிவர்த்தனைக்கு தசாபுத்தி பலன்களை பத்தி பெருசா கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு வருடமும் அந்த பரிவர்த்தனையாகிற இடத்துக்குள்ளே வரக்கூடிய கிரகங்கள் அந்த பரிவர்த்தனை கிரகத்தை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும் அல்லது நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்பெல்லாம் அதை கூடுதல் கவனம் எடுத்து அது என்னன்னு கேர் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியத்துல நம்ம இருக்கிறோம். ஒருத்தருக்கு ரெண்டு கிரகம் மூணு கிரகம் பரிவர்த்தனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் முடிவுகள்னால அவர் அகோர மரணங்கள் கூட ஏற்படலாம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அவருக்கு இரண்டு மூன்று பரிவர்த்தனை இருக்கு. அவர் எடுத்த முடிவுகளால் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டு அது அவருடைய உயிர்க்கே கூட வினையாக வந்ததையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதனால நம்ம எப்பவுமே பரிவர்த்தனை என்ன செய்யணும், முடிவெடுக்கும் போது ஒரு குழு சார்ந்த நபர்களை கொண்டு முடிவெடுப்பது சாலச் சிறந்தது. ஒன்று, முடிவெடுக்கிறதுக்கு முன்னால ஆப்போசிட் சைடையும் யோசிச்சு பார்க்கலாம். உதாரணமாக பணம் வரவு செலவு பண்றீங்கன்னா பணம் வாங்கினவன் கொடுக்காட்டி என்ன பண்றது அப்படின்னு அவன் சைட்லேருந்து யோசிச்சு பார்த்துட்டா தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இப்போ வெளிநாட்டு வேலையை பற்றி கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கிறோம். அவருக்கு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா போனா போதும்னு நினைப்பார், போனதுக்கு பின்னால் ஏன்டா வந்தோம்னு நினைப்பார். அதனால போகும்போதுக்கு முன்னாலேயே போன என்ன செய்ய போறோம், அதனால என்ன நடக்கும், என்ன விளைவு இருக்கும், கிடைக்காட்டி வேலை கிடைச்சா என்ன கிடைக்காட்டுன்னு இரண்டு பக்கத்துடைய தீர்மானத்தையும் அவர் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுத்திருந்தாருன்னா தப்பில்லை. இந்த மறுபடியும் இந்த இடத்துல ஒரு பதிவு செய்கிறேன். எந்த கிரகம் பரிவர்த்தனை ஆகிறதோ அந்த கிரகத்துடைய காரக பாவகத்து சம்பந்தமான விஷயங்களை இரண்டு பக்கமும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணுங்கிறது அவசியம். அதுதான் அந்த ஜாதகரை ஆசை வார்த்தை காட்டும், அதுதான் வா வெளியேன்னு கூப்பிடும். அது தப்பு. ஒன்று ஒன்று. இரண்டாவது முறை என்னன்னு பார்ப்போம். ஒரு கிரகம் பரிவர்த்தனை போற இடத்துல இன்னொரு கிரகம் நல்ல கிரகமா இருந்தா இந்த பரிவர்த்தனை நமக்கு அதீதமான அற்புதமான பலனை கொடுத்துரும். இப்ப நான் சொன்ன அதே ஜாதகத்துல மேஷ லக்கணம் ஏழுல செவ்வாய், லக்கணத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப லக்கணத்துல சனி இருந்துச்சுன்னா இந்த செவ்வாய் பரிவர்த்தனை சனி கூட சேராரு. அப்ப அந்த பரிவர்த்தனை ஒரு தீமையை செய்ய காத்திருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப பரிவர்த்தனையாகி வரக்கூடிய கிரகம் பரிவர்த்தனை வர்ற இடத்துல அந்த கிரகத்துக்கு பகை கிரகமோ அல்லது அந்த லக்னத்துக்கு தீய கிரகமோ உட்கார்ந்து இருந்ததுன்னா அந்த பரிவர்த்தனையை கடுமையான ஒரு அவயோகமா செஞ்சு ஜாதகரை கீழே இறக்குறதுக்கான வேலை செய்யும், இல்லை ஆசை காமித்து மோசம் பண்ற வேலை செய்யும். அதே கிரகம் பரிவர்த்தனை வர்ற இடத்துல ஒரு குருவோ சுக்கிரனோ லக்கணத்தோட சுபரோ இருந்தாருன்னா அந்த பரிவர்த்தனை சாதாரண மனுஷனை மிகச்சிறந்த உயரத்துக்கு கூட்டிக்கிட்டு வருங்கிறதையும் பதிவு பண்ணும். ஸோ பரிவர்த்தனை நுணுக்கங்கள் சிறிதாக இருந்தாலும் கூட அது பலன் சொல்லி அவர் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது பெரிய உயரத்துக்கு அதை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகும்போதுல மாற்று கருத்து கிடையாது. ஜோதிடத்துல நிறைய நுட்பங்கள் இருந்தாலும் இந்த சிறு சிறு நுட்பங்கள் நம்ம மனசுல வச்சு பலன் சொல்லி பார்க்கலாம். இதை முதல்ல நம்ம தெரிஞ்ச ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்த்துட்டு அதுல எந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்கோ அதை அடுத்த ஜாதகங்களை சொல்லும் போது தான் எப்படி சொல்லணுங்கிற அந்த வார்த்தை நமக்கு பிடிபடும். எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும்னு நான் விரும்புகிறேன். அதனால இந்த ஜோதிடங்கள் ஒரு எளிமையான முறையில் இருக்கணுங்கிறத ஒரு நல்ல வடிவமைச்சு gkastro சார்பாக எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். யாராவது ஜோதிடத்தை படிக்கணும்னு விரும்பினா கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு படிக்கலாம். இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஆன்லைனில் ஜோதிடத்துறை அடிப்படை வகுப்பு மேலும் மெருகூற்றப்பட்டு நடக்க காத்திருக்குது. அது இல்லாமல் ஒரு ஜோதிடத்தை வச்சு எப்படி பலன் சொல்லணும், எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே எங்கே கொண்டு போய் நிறுத்தணும், என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு முறையான சந்திரநாடி, என்னுடைய கண்டுபிடிப்பான சந்திரநாடியை ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்காத்திருக்கும் ஆன்லைனில். அதில் படிக்கிற விருப்பம் இருந்தாலும் கீழே நம்பர் தொடர்ந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்தை பற்றி எல்லாத்தையுமே ஜோதிடர் சொல்லிடுவாரு அப்படின்னா அது கண்டிப்பாக தப்பு, அது அவரால் முடியாது. ஏன்னா அது சில கர்மா சில விஷயங்களை கண்ண மறைக்கும். ஆனால் உங்கள் ஜாதகம் உங்களுக்கு எல்லாத்தையுமே எடுத்து காட்டும். அப்போ உங்களுக்கு டவுட் வரும்போதெல்லாம் ஒரு ஜோதிடர் டிஸ்கஸ் பண்ணி ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டுக்கிறதுக்கு சரியான ஒரு ஆயுதமாக இருக்கும். ஸோ அடுத்தவங்க காட்டுற வழிகளோட நம்மளுடைய வழிகளையும் சேர்த்து பயன்படுத்துவது சால சிறந்தது அப்படிங்கிற என்னோட அபிப்பிராயம். ஜோதிடம் வந்து ஒரு தலை சிறந்த ஒரு ஒளி. இந்த ஒளியை கொண்டு தன் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு என்னோட அபிப்பிராயம். படிக்க விரும்புகிறவங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை செய்து கொள்ளலாம். அடுத்து வகுப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பெருஞானத்தையும் பெருமிதம் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.